அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அடங்கி இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபம் ஆகியவை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாய் மூலம் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வின் மூலம் பண பயணங்களை நீங்க அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை நீங்க குறைக்கலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் எப்பொழுதும் மனம் பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பார்கள். நல்ல ஒரு கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில சேரும் யோகம், நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவீங்க. புதிய கொள்முதல் மூலம் உங்களுக்கு தொழிலில் அதிகமாக வருமானம் பெருக்க ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். வாடிக்கையாளர்களின் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகாரிகளின் நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வீட்டில் விழாக்கோலம் பூணக்கூடிய ஒரு காலகட்டம். திடீரென யோகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை செய்வீங்க. அரசாங்க அனுகூலம் உண்டு. உறவின் மூலம் உங்களுக்கு நண்பர்கள் பூரண சொ ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுக்கு தொழிலில் அதிக வருமானம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். அனாவசியமான செலவுகளை குறைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுங்கள். தேவையில்லாத விரோதங்கள் உண்டாகலாம். சந்திரனின் இடமாற்றங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் குடும்பத்துல நடக்கும். விரோதிகளின் எதிர்ப்பு உங்களுக்கு நடவடிக்கைகள் விலகும். புதன் ஒன்று இரண்டாம் வீட்டில் இருக்காரு. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருங்கள். மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. தொழிலில் ஏற்றமான பலன்களை காமிக்கக்கூடியதாக இருக்கு. பிரியமானவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய ஜீவன்கள் உருவாகும். சுக்கிரன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெளியிடங்களுக்கு நீங்கள் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பத்தாம் வீட்டில் இருக்காரு. பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. தகப்பனார் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய நிலைமைகள் திருப்தி தருவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வருகை ஆதாயமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகளை அணுகும் போது பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவார்கள். சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக இடையூறுகள் விலகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்யக்கூடியிருக்கும். ஆனால் சலுகைகள் கிடைப்பதால் உங்களுக்கு உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது.
கடகராசியில் உங்களுக்கு எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உங்களுடைய ராசியில் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் புதன், தன வாக்குஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைய மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கு. வாக்கு வன்மையினால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். கொண்டாட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகலாம். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் சுப காரியங்களை செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உற்சாகமாக செய்யப்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் கல்வியில முன்னேற்றம் காண உதவி உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நான்காம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாருக்கும் வா ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலுமே முடிவெடுக்காமல் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. மனதில் குழப்ப நிலை உண்டாகலாம். மறைந்திருக்கும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட முடியாது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகளை குவிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல விரிசல் காணக்கூடியதாக இருக்கு. பண பற்றாக்குறை ஏற்படும். குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும். உங்களுக்கு குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது நல்லது. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உறவுகள் பகையாக்கக்கூடிய ஒரு வாரம். எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாகும். அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து விட்டு உங்களுக்கு தண்டனையே தருவாங்க. வேண்டாத இடமாற்றம் வரக்கூடியதாக இருக்கு. உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் போகும். எனவே அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.